கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. இருளோ புயலோ உனை என்ன செய்யும், என்னருளிருக்க எவை என்ன செய்யும். உன்னோடு என்னாலும் நான் இருக்க நீ கலங்காதே என் நெஞ்சமே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் வாரத்திலே பயணிக்கின்றோம். சமுதாயத்தில் எங்கு பார்க்கிலும் ஒரு புறம் தனிமனித சோர்வு, ஆற்றல் குறைந்த நிலை, பொறுமையிழந்த நிலை, உடமையும் உயிரும் பறிக்கப்பட்ட நிலை, காப்பாற்றுவார் யாரும் இல்லா நிலை என்ற நிலையை காண முடிகிறது. மனதில் பயம், சோகம், வெறுப்பு, குழப்பம், கொந்தளிப்பு. மறுபுறம் அவனை அப்புறப்படுத்தும் அடிகோலிகள், அவமதிக்கும் எத்தர்கள், உரிமையை உடமையை கொள்ளையடிக்கும் கும்பல்கள், ஆடுகளை வேட்டையாட பசுத்தோல் போர்த்தி ஆடுகள் நடுவே நுழைந்துவிட்ட புலியைப் போல மனிதத்தோலுக்கு அடியில் மிருக இதயத்தையும் சமூகத்தின் அழுக்கை பூசிக்கொண்டு அவனியில் தூய்மையாளராக பவனி வரும் சமூக புல்லுருவிகள், உயிரை குடிக்கும் ஓநாய்கள், இவற்றிற்கு முற்றுப்புள்ளியே இல்லையா என்று கேட்கும் அளவுக்கு சோதனைகளின் எச்சங்கள் தொடர் நிகழ்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தேராக வலம் வருகிறவர்கள் சோதனைகளை சந்திக்கும் போது நாராக கிழிந்து கிடக்கிறார்கள். சோதனைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்ள இயேசு இன்று நமக்கு முன்மாதிரியாக திகழ்கிறார். இன்றைய நற்செய்தியில இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். இயேசுவின் பணிவாழ்வின் தொடக்கத்திலே இது நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. பாலை நிலம் என்பது வறண்ட உயிரற்ற நிலப்பரப்பை மட்டும் குறிப்பதல்ல, மாறாக அமைதியான தனிமையான கடவுளோடு உறவாட தகுந்த இடத்தையும் குறிக்கும். இறை அனுபவம் பெறவும் அதன் ஒளியில் சுய தரிசனமும் மக்கள் தரிசனமும் பெறவும் இயேசு செல்லுகிறார். நாற்பது நாட்கள் இயேசு அனுபவம் பெறுவதாக சொல்லப்படுகிறது. மோசே திருச்சட்டத்தை பெற நாற்பது நாட்கள் நோன்பிருந்தார். எலியா ஒரேபு என்ற கடவுளின் மலை அடைய நாற்பது நாட்கள் பயணித்தார். இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்திலே நாற்பது ஆண்டுகள் இறை அனுபவம் பெற்றார்கள். இயேசுவின் பாலைவன அனுபவமும் நாற்பது நாட்களே.
இயேசு மூன்று விதமான சோதனைகளை எதிர்கொண்டார். முதலாவது, கற்களை அப்பமாக மாற்றுகின்ற சோதனை. தனது ஆற்றலையும் திறமைகளையும் தனது நலனுக்காக பயன்படுத்திக் கொள்ள ஒரு சோதனை. இரண்டாவது, கோவிலின் முகப்பிலிருந்து கீழே குதித்து தம்மை மெஸ்ஸியா என்று உலகிற்கு காட்டி மக்களை வியப்பில் ஆழ்த்த வேண்டும், கவர்ந்தெழுக்க வேண்டும் என்ற சோதனை. மூன்றாவது, பணிந்து என்னை வணங்கு, அரசுகள் அனைத்தையும் தருகிறேன் என்று அதிகாரத்தின் மீது ஆசை காட்டி உலகிலுள்ள தீமைகளை எதிர்க்காமல், தவறுகளை தண்டிக்காமல் சமரசம் செய்துவிடு, அதிகாரத்தின் மீது ஆசையை தூண்டும் சோதனை. இம்மூன்று சோதனைகளிலும் அழகியை வெற்றி கொள்கிறது. தன்னிடமுள்ள சக்தி நன்மை செய்வதற்கே, சுயநலத்திற்கு பயன்படுத்த அல்ல. சோதனைகளை சந்திக்கிற போது சாதனைகளாக்க வேண்டும் என்பதே அவர் நமக்கு விடுக்கும் செய்தி. இதை ஆழமாக நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே சிந்தித்தவர்களாக ஆண்டவரோடு பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். நானே வழியல்லவா, வாழ்வை தந்தே உனக்கல்லவா. நானே வழியல்லவா, வாழ்வை தந்தேன் உனக்கல்லவா. உயிரே உறவே உனக்காக நான் இருக்க கலங்காதே என் நெஞ்சமே.